எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய புனித போராளி அண்ணன் அல்ஹாஜ் பழனிபாபா அவர்களினுடைய பெரும்புகழ் போற்றுகிற மாபெரும் பொதுக்கூட்டம். மான தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம். நாம் தமிழர்.
அரசியல் கட்சியில யாரை நம்பணும்னா எவன் அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏத்துக்கலையோ அவனை நம்பாத. அது எவ்வளவு பெரிய அரசியல் கட்சியா இருந்தாலும் அம்பேத்கரை பத்தியும் பெரியாரையும் எவன் நம்பலையோ அவன் இந்திய மண்ணுக்கு சொந்தமில்லாதவன், அவனால் உனக்கு ஒரு ஆபத்து உண்டு என்பதை தெரிந்து கொள். எவன் அம்பேத்கர் வழியில் நடக்கிறேன், பெரியார் வழியில் நடக்கிறேன் என்று நடந்து காட்டுகிறானோ, அந்த கொள்கைகளை ஒத்துக்கொள்கிறானோ அவனை நம்பு. அம்பேத்கர் பெரியார் இல்லாத எந்த அரசியல் இயக்கத்தை நம்பாத. இதை இளைஞர்களே இன்று நான் கணித்து சொல்லுகிறேன். நாளை நான் உயிரோடு இருப்பனோ செத்து போவனோ என்னை எவனாவது அடிச்சு சொல்றானோ அதை பத்தி கவலை இல்லை. நான் பேசிய கேசட்டுக்கள், உனக்காக நான் விட்டு செல்கின்ற பாதைகள், உனக்காக நான் பட்ட பாடுகள், சுமந்த சிலுவைகள், அடைந்த சிறைகள், எத்தனையோ அர்ப்பணங்கள், சமர்ப்பணங்கள். முப்பது ஆண்டு சாதாரண சகோதரன். என்னை போல் இன்னொருவனை நீ சந்திக்கவே முடியாத உன் வாழ்க்கையின் எந்த யுகத்திலும்.